இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை பீரோல் இருந்தாலும் சரி, அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்களோட துணி தான் நிறைஞ்சிருக்கும். ஆண்களோட துணி வைக்கிறதுக்கு போதுமான இடத்த கொடுக்கறது கிடையாது. அதனால் ஆண்களோட உரிமையை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னெல்லாமோ பண்ணி போராடி பார்த்தேன்.
முடியாது முடியாது.
அதனால் நானே வந்து துணி வைக்கிறதுக்காக ஒரு போர்ட்டபுள் பீரோ வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி அசம்பிள் பண்ணி பார்த்தா அது தகர டப்பாவை விட மோசமாக இருக்குது. இதை நம்ம ஆன்லைனில் பார்க்கும்போது ப்ரீமியமாக இருந்துச்சு. ஆனால் நேரில் வந்து அசம்பிள் பண்ணி பார்க்கும்போது ஏதோ ஒட்டு போட்ட அட்டாடப்பா மாதிரி இருக்குது.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு.
இது நம்ம வாங்கின காசுக்கு ஒர்த்தும் கிடையாது அப்படின்றதுனால மொத்தமாக பேக் பண்ணி ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கு பதிலாக வாங்கினது தான் இந்த போர்ட்டபிள் பீரோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அயான் பைப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கார்னர்லாம் ப்ராப்பராக பிளாஸ்டிக் வச்சு கனெக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இது ஏதோ ஆவரேஜாக தான் இருக்கும்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் கனெக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா நிஜமாவே இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா தான் இருக்குது. ஆனால் இதுவும் எத்தனை நாளைக்குன்னு தெரியல. நம்மளோட உரிமைகள் கூடிய சீக்கிரம் பறிக்கப்படலாம். ஜாக்கிரதையாக இருங்க. இது வரைக்கும் காடுகள்கிட்ட வாங்கினதுலேயே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னு இதை சொல்லுவேன். ப்ராடக்ட் லிங்க் வந்து நம்ம சேனல் நேம் கீழே இருக்கும், செக் பண்ணி பாருங்கள்.